மனிதன் வாழ்வில் சேமிப்பு என்பது மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. சேமிப்பு இல்லாமல் வாழ்க்கை எப்பொழுதும் அச்சத்திலும் நிச்சயமற்ற நிலையிலும் இருக்கும். அந்த சேமிப்பில் தங்கம் ஒரு பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. தலைமுறைகளாக வந்த மரபு மற்றும் இன்றைய காலத்தின் நிதி நிலையை பார்த்தாலும் தங்கம் சேமிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நம்மால் உணர முடிகிறது. தங்கம் என்பது வெறும் ஆபரணமாக மட்டுமில்லாமல் ஒரு முதலீட்டு சாதனமாகவும் நிதி பாதுகாப்பாகவும் கருதப்படுகிறது. தங்கம் எப்பொழுதும் மதிப்பு குறையாத ஒரு சொத்து. பங்கு சந்தை, நிலம், வணிகம் போன்ற பல துறைகளில் மதிப்பு ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்கும். ஆனால் தங்கத்தின் விலை குறுகிய காலத்தில் ஏற்றத்தாழ்வு அடைந்தாலும் நீண்ட காலத்தில் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாக திகழ்கிறது. பணவீக்கம் ஏற்பட்டாலும் தங்கத்தின் மதிப்பு குறையாது. மாறாக பணவீக்கத்தை சமநிலைப்படுத்தும் வகையில் தங்கத்தின் விலை அதிகரிக்கும். வாழ்க்கையில் எப்போது நிதி அவசரம் வரும் என்று யாருக்கும் தெரியாது. அந்த நேரத்தில் நம்மிடமுள்ள தங்கம் எளிதில் உதவக்கூடிய சொத்து. தங்கத்தை விற்றோ தங்க அடமான கடன் எடுத்தோ அவசர நிதியை பெற முடியும். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் தங்க அடமான கடனை மிக விரைவாக வழங்குவதால் நம்முடைய அவசர நிலை தீர்க்கப்படுகிறது. இந்த வசதி தங்கத்தை மற்ற முதலீடுகளிலிருந்து தனித்து காட்டுகிறது. தங்கத்தில் முதலீடு செய்வது மிகவும் எளிதான ஒன்று. எந்த ஒரு சிறிய அளவிலும் தங்கம் வாங்கிக் கொள்ள முடியும். மாதந்தோறும் சிறு அளவாக தங்கம் சேமித்து வந்தால் காலப்போக்கில் அது ஒரு பெரிய சொத்தாக மாறும். இன்றைய தலைமுறைக்கு தங்க சேமிப்பு திட்டங்கள் பல வங்கிகளிலும் நிதி நிறுவனங்களிலும் கிடைக்கின்றன. இவை மக்கள் தங்களின் வருமானத்தில் சிறு தொகையை ஒதுக்கி தங்கம் சேமிக்க உதவுகின்றன. தங்கம் என்பது வெறும் நிதி பாதுகாப்புக்கு மட்டுமல்லாமல் சமூக மரபிலும் முக்கியமான இடம் வகிக்கிறது. திருமணம், விழாக்கள் மற்றும் முக்கிய நிகழ்வுகளில் தங்கம் பரிசளிக்கப்படுவது அது வெறும் அழகுக்கும் ஆடம்பரத்திற்கும் மட்டுமல்லாமல் ஒரு எதிர்கால பாதுகாப்பாக கருதப்படுவதற்கும் காரணமாகும். நமது பெற்றோர்கள் மற்றும் முன்னோர்கள் தங்கத்தை அதிகம் சேமித்ததன் பின்னணியில் இந்த பாதுகாப்பு உணர்வு மிகுந்தது. இன்றைய காலத்தில் தங்கத்தை ஆபரணமாக மட்டுமல்லாமல் பல்வேறு வடிவங்களில் சேமிக்கலாம். தங்க நாணயங்கள், தங்க கட்டிகள், தங்க சேமிப்பு திட்டங்கள், Digital Gold, Gold E T F போன்ற பல்வேறு வழிகள் உள்ளன. குறிப்பாக Digital Gold மற்றும் Gold E T F மூலம் நவீன காலத்துக்கேற்ற பாதுகாப்பான சேமிப்பு முறையை தேர்வு செய்ய முடிகிறது. இதனால் திருட்டு அல்லது சேமிப்பில் ஏற்படும் சிக்கல்கள் தவிர்க்கப்படுகின்றன. தங்கத்தில் முதலீடு செய்வதால் ஒருவர் தன் சொத்து மதிப்பை பன்முகப்படுத்துகிறார். எல்லா சொத்துகளும் ஒரே வகையில் இருக்காமல் பல்வேறு வகைகளில் சொத்து வைத்திருப்பது நிதி மேலாண்மையில் முக்கியமானது. பங்குகள், நிலம், வணிகம் ஆகியவற்றோடு தங்கமும் சேர்ந்து இருந்தால் நிதி நிலைமை சீராக இருக்கும். பங்கு சந்தை வீழ்ச்சி அடைந்தாலும் தங்கத்தின் மதிப்பு உயர்வதால் ஒருவரின் சொத்து மதிப்பு சமநிலையாக இருக்கும்.
உலக பொருளாதாரத்தில் சிக்கல் ஏற்பட்டாலும் தங்கத்தின் மதிப்பு உயர்வதே ஒரு விதி போல கருதப்படுகிறது. போர்கள், அரசியல் பிரச்சினைகள், பொருளாதார வீழ்ச்சி போன்ற சூழ்நிலைகளில் முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான சொத்தாக கருதி வாங்குகின்றனர். இதனால் தங்கம் சேஃப் ஹேவன் அசெட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தன்மை காரணமாக தங்கத்தில் சேமிப்பது நம் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கான மிகச்சிறந்த வழி. தங்கத்தில் சேமிப்பு பெண்களுக்கு ஒரு தனி பாதுகாப்பாக கருதப்படுகிறது. சமூகத்தில் பெண்கள் எப்போதும் தங்கத்தை நம்பிக்கை வைக்கும் சொத்தாக வைத்திருக்கிறார்கள். அவர்களின் தனிப்பட்ட தேவைகள் அல்லது குடும்ப நிதி சிக்கல்கள் வந்தால் அவர்கள் வைத்திருக்கும் தங்கம் பெரும் உதவியாக இருக்கும். இதன் காரணமாகவே தங்கம் பெண்களின் வங்கி என்று பல இடங்களில் அழைக்கப்படுகிறது. தங்கம் தலைமுறைகளை கடந்து செல்லும் ஒரு சொத்து. இன்று நாம் சேமிக்கும் தங்கம் நாளை நம் பிள்ளைகளுக்கும் பேரன்களுக்கும் உதவியாக இருக்கும். குடும்பத்தின் நிதி பாதுகாப்பை நிலைநிறுத்துவதில் தங்கம் ஒரு நிலையான ஆதாரமாக திகழ்கிறது. இதனால் தங்கம் சேமிப்பது ஒரு தனிப்பட்ட முடிவு மட்டுமல்ல, குடும்பத்திற்கான பொறுப்பான செயலுமாகிறது. இன்றைய இளைஞர்கள் பலர் பங்கு சந்தை, கிரிப்டோ கரன்சி போன்ற துறைகளில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் அவற்றின் அபாயம் அதிகம். அதனால் பாதுகாப்பான முதலீடாக தங்கம் எப்பொழுதும் முன்னணியில் இருக்கும். எந்த தலைமுறை வந்தாலும் தங்கத்தின் மதிப்பு குறையாமல் இருப்பதே அதன் பெருமை. இவ்வாறு பார்த்தால் தங்கத்தில் சேமிக்க வேண்டிய காரணங்கள் பல உள்ளன. அது நிதி பாதுகாப்பு தருகிறது, அவசர நிலைகளில் உதவுகிறது, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துகிறது, சொத்து மதிப்பை சமநிலைப்படுத்துகிறது, குடும்பத்திற்கான பாதுகாப்பாக திகழ்கிறது. இதனால் எவரும் தங்களுடைய வாழ்க்கையில் தங்க சேமிப்பை ஒரு முக்கிய அங்கமாக வைத்திருக்க வேண்டும். சிறு அளவிலாவது தங்கம் சேமிக்கத் தொடங்கினால் நாளைய எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும்.